பகலிலே பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? ஜாதி மதம் என்று காதல் நெஞ்சங்களை சேர்க்கவும் முடியுமா? இவர்களின் வேதனை தீருமா?
நட்சத்திரத்தை பட்ட பகல் பார்க்கவும் முடியுமா?
மன்னவனின் மனசுக்குள்ள மங்கை முகம் தெரியலையா? ஆனே மரகதமே என்று சொல்ல வாய்வல்லையா? மன்னவனின் மனசுக்குள்ள மங்கை முகம் தெரியலையா? ஆனே மரகதமே என்று சொல்ல வாய்வல்லையா? அத்தங்கிற ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே,
அன்று சொன்ன வார்த்தையிலே
அத்தங்கிற ஓரத்திலே அன்று சொன்ன வார்த்தையிலே, நான் அன்று சொன்ன வார்த்தையிலே நட்சத்திரத்தை பார்க்கவும் முடியுமா? இந்த சூரியன் கூட முட்டை இரவு பேசவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், இது மாதிரி பொட்டலில சாப்பிட்டு படுத்தா நாங்க பாட்டு பாட பாட நல்லா தூக்கம் வரும். வானத்தில நிலவு வரும், வையகத்தில் தென்றல் வரும், வலை போட்டா மீன் வரும், பாலை தொழுவ சேர்ந்து வரும், ஜாதி பார்த்த காதல் வரும், மனசு வச்ச தானே வரும்.
ஜாதி பார்த்த காதல் வரும், மறுத்து பார்த்த தானே வரும்.
ஜாதி பார்த்த காதல் வரும், மனசு வச்ச தானே வரும், நீ மனசு வச்ச தானே வரும். நட்சத்திரத்தை பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட முட்டை இரவுல பேச முடியுமா? ஒரு ஜீவன் தான் உன் பாடல்தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும் உறங்காமல் தவிக்கின்றது. பாசங்களோ இட்லி இட்லி தோசை சாம்பார். கனகத்தில் பாட்டு பாடும் சாமியாரு நீ யாரையா? கனகத்தில் பாட்டு பாடும் சாமியாரு நீ யாரையா? மண்ட மேல கொண்ட போட்ட சாமியாரே நீ யார்? கண்டா வர சொல்லுங்க. மண்ட மேல கொண்ட போட்ட சாமியே கையோடு கூட்டி வாருங்க. கண்டா வர சொல்லுங்க. கண்டா வண்டு கடிச்சிருச்சு, கண்டா வர சொல்லுங்க. மண்ட மேல கொண்ட ஓட்ட சாமியே கையோடு கூட்டி வாருங்க. ஏதோ காணம் கெட்டது, யார் என்று பார்ப்போம். வரட்டும், சந்திப்போம், சிந்திப்போம். ஹரிச்சந்திரா வள்ளிரும் மேடமா வரட்டும் பார்ப்போம். மறந்து விட்டேன் வசந்தை. சனியின் சைக்கிள்ல வருகிறது.
சனியே சைக்கிள் வருதா?
பப்புனு பூசாரி புல்லட்ல வருவார். கொஞ்சம் அசந்தால் புராந்தி கடையில் நிற்பார். பப்புனு வேஷம் போட்டா
கேட்டீங்களா இல்லையா? கேட்டுதான் இருந்தியா தம்பி?
கேட்டேன், அரை குறையமா கேட்டுட்டேன்.
அரையும் குறையுமா? எங்கே வெளியே இருக்க முடியலோ?
இல்ல இல்ல, பப்புனு வேஷம் போட்டா
அதான் சொன்ன அவருக்கு வந்து உதவி பண்ணணுமா?
அதெல்லாம் ஒரு சந்தனம் தேக்கி, அதெல்லாம் நான் எந்த பூ கட்டணும், அதெல்லாம் நான் எந்த வெளியே தெருவ போனா
நான் இந்த குண்டியை கழுவி விடணுமா?
நானே குண்டியல்பட்ட பாடு எனக்கு தான் தெரியும்.
ஏன் கை எட்டலையோ?
சரி வரட்டும் பார்ப்போம்.
ஏன் தம்பி பக்கத்துல போறதுக்கே ஒரு மாதிரியா இருக்குமே, அது எப்படி?
ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் உள்ள சிந்தனை எல்லாம் மேமிச்சமா இருக்குடா.
ஆனா தண்ணி இல்லைன்னா என்ன பண்ணுன்னு கேட்டாப்ல, அப்புறம் கல் இருக்குன்னுங்கிறாப்ல, கல் இல்லாட்டினா என்ன பண்றது அப்படின்னு நான் கேட்கிறேன்.
ஆ ஆ
அப்புறம் பேப்பர் இருக்குன்னாங்கிறப்பல, அப்புறம் பேப்பர் இல்லாட்டினா என்ன பண்ண அப்படிங்கிறேன்.
என்னடா ஹோட்டல்ல இட்லி இருக்கா இல்ல தோசை இருக்கா அந்த கதையா?
பேப்பர் இருக்கா ஏன் நான் கேட்கிறேன், பேப்பர்லாம் இல்லாட்டினா என்ன, அதான் அவனை கூட்டி வந்துருக்கோம்ல அப்படிங்கிறாப்ல.
ஆ ஆ நான் வந்து என்ன செய்யணுமா? நக்கணுமாமா?
ஆ
சரி வரட்டும், சந்திப்போம் சிந்திப்போம். வர சொல்லுங்க பாப்போம். அண்ணே கலர் இருக்கா அண்ணே கடையில? இல்லை உன்னை வயிற்ற குத்துன்னு என்னன்னு தெரியல. சிவனை புண்ண புண்ணா கொண்டாங்க. வர சொல்லு பாப்போம்.
காலத்தில் அழியாத ஓவியம் தரமோட அவரும் கவி மன்னனே, உனக்கு நான் ஒரு மொழி சொல்லுவேன். உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவி சிங்கம், உணர்ச்சியில் விளையாடும் உன்னத கவி சிங்கம், படச்சியில் விழலோகுமா மகனே, தேராகுமா?
காதல் வர வர காதல் கசக்குதையா, வர வர காதல் கசக்குதையா. தேலாமோ தேலாமோ தேலா தேலா தேலாமோ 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 தேலாமோ.
நீ எப்போ யாரப்போ நீ எப்போ தமிழ் ஞானப்போ நீ எப்போ?
காலத்தை உருவாக்கும் காலத்தனே, காலத்தை உருவாக்கும் காலத்தனே, உந்த நாட்டியத்தில் தோல் பூரணனே பரி பூரணனே. அனபாயன அனபாயன ஓடவா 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 பழனி மலை முருகா.
மனம் நீ திருக்குமரா, மலை நின்ற திருக்குமரா மால்மருகா, மலை நின்ற திருக்குமரா மால்மருகா, தமிழ் கலைராயா தமிழ் காலா வேல்முருகா வேல்முருகா, மலை நின்ற திருக்குமரா மால்மருகா.
ஆண்டவன் தரிசனமே, ஆண்டவன் தரிசனமே, அடியார் வேண்டிடும் அனுபவமே. ஆண்டவன் தரிசனமே, அடியார் வேண்டிடும் அனுபவமே.
அறிவுலகம் ஓனை அழைக்கின்றது, அறிவுலகம் ஓனை அழைக்கின்றது, அறியாதவன் யாரோ நினைக்கின்றது, அவன் வாசல் திறக்கின்றது, அவன் வாசல் திறக்கின்றது, அங்கே ஆனந்தம் உன்னையும் அழைக்கின்றது. சென்று வா மகனே வென்று வா, அறிவை வென்று வா மகனே வென்று வா.
கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா, கைக்குட்டைக்காரர்கள் எத்திய உறவா. கௌரி சஞ்சாரி கிடிமண்டு கேடி வந்து உறவா. கண்ணுக்குள் நூறு நிலவா, இது ஒரு கனவா, கைக்குட்டை காரர்கள் எத்திய உறவா.
தஞ்சை பெரிய கோவில் பாடுவார்களே, தஞ்சை பெரிய கோவில் பாடுவார்களே, தாரணிய தமிழ் வாழ வாழ்கவே, தஞ்சை பெரிய கோவில் பல்லாண்டு வாழ்கவே.
ஆ ஆ
உயிரே உயிரே. பெரிய உன்னிகிருஷ்ணன் முண்டை என்ன என்ன பாட்டு வேணாலும் பாடுவீங்க, முட்டா பையன். நான் என்ன சொல்ல பண்ணாலும் பாடி போடுவேன். நீ அப்புறம் இப்படி பாடி தரணும். நீ பாட்டுக்கு நாரதர் பட்டம் வாங்க வேணாம். சாதாரண மாநில பிறவி நீ
ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது வாங்கியிருக்காங்க அன்பளிப்பு.
உள்ள உட்காந்து எங்களுக்கு தெரிஞ்சா
அந்த திமுருல பேசுவா இல்ல?
ஏ நீ தான் அதிகமா வாங்கியிருக்க. எப்படியும்
சரி பாப்போம்.
அண்ணன் யாரு?
தம்பி யாரு?
யார் யாருக்கு தம்பி?
நான் யாருக்கு யாரு அண்ணன்?
நான் அண்ணன் யாருனாக்க மரியாதை நிமித்தமாக நான் அண்ணன் யாருன்னு கேட்டேன்.
நான் தம்பி அண்ணன் ஒரு மனுஷன் சொல்ல தம்பி நான் மரியாதையா நான் சொன்னேன்.
நான் அண்ணன் யாரு அப்படின்னு கேட்டதுக்கு நான் காரணம் நான் சொல்லி கொடுவேன்.
நான் அண்ணன் சொல்ல தம்பி யாருன்னு சொன்னா அதுக்கு பல காரணம் இருக்கு.
அப்படியா?
ஆமா, எதுக்கு சொன்னீங்க?
நான் எதுக்கு அண்ணன் சொன்னேன் தெரியுமா? அண்ணனுக்கெல்லாம் தம்பி நான் தான். அதனால ஏன்னா எனக்கு பிறகு பிறந்தவங்க யாரும் கிடையாது, எல்லாமே மூத்தவர்கள்.
சரி,
தக்கன் மரிஷ்ட பிறகு விருது புலகர் புலஸ்தியர் ஆங்கிரசர் மத்து அத்திரி மரிசி இறுதியாக நாரதன் நான். அது எனக்கு பிறகு யாரும் பார்க்க கிடையாது. அப்ப அண்ணனுக்கெல்லாம் தம்பி நான் தான்.
நான் அண்ணன் சொன்னேன்னா அதுக்கு பல காரணம் உண்டு.
என்ன காரணம் சொல்லு?
என்னோட வந்து அண்ணன் தம்பி ஏழு பேர்,
அதுல நீ எத்தனை நாள்?
நான் நாலாவது ஆள்.
நாலாவதுனா
நாலாவது ஆள்னா நாலாவதுன்னா வா,
சரி, உனக்கு முன்னாடி பிறந்தவங்க எத்தனை பேரு?
மூணு பேரு,
உனக்கு பிறகு பிறந்தது?
மூணு பேரு
உனக்கு முன்னாடி பிறந்த மூணு பேரும் உனக்கு என்ன வேணும்?
முன்னாடி வந்தவங்க ஒரு நைட்டை போய் கேட்கிறேன் பாரு, அவன் தலையில அடிச்சுக்குவான். முன்னாடி வந்தா வந்து அண்ணன் வேணும்,
உனக்கு பிறகு பிறந்த மூணு பேர் என்ன வேணும்?
தம்பி இல்ல.
ஏய், மொத்தம் ஏழு பேரு, நீ நாலாவது ஆளு.
ஆமா ஆமா,
ஏழு பேரும் முன்னாடி பிறந்த மூணு பேர் அண்ணன்.
அண்ணன்
உனக்கு பிறகு பிறந்த மூணு பேர் உனக்கு என்ன வேணும்?
தம்பி வேணும்.
அப்ப நீ அண்ணனா தம்பியா?
தம்பிக்கு அண்ணன் அண்ணனுக்கு தம்பி,
ஏய் ஏதாவது ஒண்ணு சொல்லு. நான் அண்ணன் சொல்றதுக்கு நான் காரணம் நான் சொல்லிட்டேன்.
நான் அண்ணன் தம்பி சொல்றதுக்கு அதுக்கு காரணம் இருக்கு.
அதான் சொல்லுறா.
உங்களை நான் ஏன் தம்பின்னு சொன்னேன்னா அதுக்கு பல காரணம் இருக்கு.
ஏன் நீ ஒரு காரணத்தை சொல்லு, பல காரணமா சொல்ல வேண்டாம். ஒரு வாரம் சொல்லிட்டு ஒரு காரணம் நான் சொல்லிட்டேன்டா.
நீங்க அண்ணன் ஒண்ணு சொன்னீங்க, அதுக்குள்ள விளக்கத்தை நீங்க சொன்னீங்க.
ஆமா.
நான் உங்களை தம்பின்னு சொல்லிட்டேன். தம்பின்னு சொன்னா அதுக்கு
சரி, எப்ப சொல்லுவேன்?
பல காரணம் இருக்கு.
அடா முட்டா பேர, திரும்ப திரும்ப என்ன குதிரை குதிரை ஓட்டுற மாதிரி அதிலேயே சுத்திக்கிட்டு இருக்க.
ஏங்க நீங்க அண்ணனுக்குள்ள விளக்கத்தை நீங்க சொல்லிட்டீங்க,
ஆ, மறுபடியும் ஆரம்பிச்சாண்டா.
உங்களை நான் தம்பின்னு சொன்னேன், அதுக்கு பல காரணமும் இருக்கு.
சரி, இந்த அடிக்க வர்றாங்க.
வா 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 வா. அதுக்கு பல காரணம் இருக்கு.
நீ ஒரு ஒன்னும் சொல்ல வேண்டாம், விடு. நான் தெரியாம கேட்டு தொலைஞ்சிட்டேன்.
ரைட், அப்படித்தான் அதுதான் கேட்கறேன். சத்தம் போடக்கூடாது, தூங்குறாள் எந்திரிச்சு போனா நாடாம்பா காலில் இருந்தாலும் போயிடுச்சு வேற. என் மகனுக்கு அப்பே
உங்க மகனுக்கு, உங்க மகனை நீங்க எந்த வழியில பெத்தெடுத்தீங்க?
அப்பே முரட்டு லூசுகிட்ட மாட்டிருக்கேன். என் முண்டாட்டி பெத்தா
அப்ப அது யாரோட பிள்ளை?
ஏன் புள்ள
பெத்தெடுத்தது யாரு?
என் முண்டாட்டி தண்ணியை போட்டு தூங்கணும்.
தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும்? ஏய், வாய் வயிறு வேற.
சரி
பெத்தெடுத்தது உன் பொட்டாட்டி தானே?
அம்மா,
அப்ப உன் பொட்டாட்டியோட பிள்ளைன்னு தானே சொல்லணும்.
அது எப்படியா?
அது எப்படியானா?
கல்யாணம் பண்ணி குழந்தை வந்துச்சு, அப்புறம் பொண்டாட்டி வேற பிள்ளையான சொல்லுவாங்க.
சரி, கல்யாணம்னா என்ன? முதல்ல
கல்யாணம்னா தாலி கட்டுறது கழுத்துல
தாலி எங்க கட்டின? புள்ள எங்க இருந்துச்சு?
பைக்ல
கழுத்துல கட்டுற தாலிக்கும் வயிற்றுக்குள்ள இருக்கிற பிள்ளைக்கு என்ன சம்பந்தம்?
ரைட்டு. அப்பவே வீட்டுல பேக்க தூக்கிட்டு கிளம்பி ஒரு கிழட்டு முண்டை மூஞ்சில முழிச்சேன். அது வெறும் மாதிரி இந்த பொலசாகி முண்டை. இங்கிட்டு வாங்க. என்ன கட்டியா?
பிள்ளை எப்படி வந்துச்சு? கழுத்துல தாலி கட்டின புள்ள வயிற்றுக்கு உள்ளார கருவறைக்குள்ள இருக்கு.
ஆமா,
எப்படி?
நாங்க கல்யாணம் பண்ணி எங்க வந்தோம்?
எது செய்வனையா?
முதல் இரவு.
ஏய், முதல் இரவு முதல் இரவு பண்ணிய யார் யார் பண்ணிய?
முதல் இரவு முதல் இரவு வந்து தாலி கட்டினவளுக்கு தாலி வாங்கினவளுக்கு முதல் ராத்திரி.
தாலி கட்டினவருக்கும்
தாலி வாங்கினவளுக்கு
தாலி எத்தனை முடிச்சு போடுவாங்க?
ஒன்னு ரெண்டு மூணு அஞ்சு மூணு முடிச்சு போடலாம்.
டேய் டேய், மூன்று முடிச்சுல முதல் முடிச்சு யாரு போடுவா?
நான் தான் போட்டேன்.
ரெண்டாவது முடிச்சு,
எங்க அக்கா
மூன்றாவது முடிச்சு.
எங்க அக்கா
தாலி கட்டின எத்தனை பேரு?
மூணு பேர்.
தாலி வாங்கினது எத்தனை பேரு?
ஒரு ஆள்.
முதல்ல யார் யாருக்கு நடக்கும் சொன்னியா?
இது அதில் முதல் இரவா முட்டைக்கோசு இருக்கிறதா பேச்சுக்கு சொன்னா
நீ தானே சொன்ன, நானா சொன்னேன்? பேச்சுக்கு நீ எதை வேணாலும் பேசுவா, நான் கேட்டுக்கிட்டு போகணும்னு இருக்கா? சரி, அதை விடு. ஆக கவிகள்லாம் பேசுவதா கேள்விப்பட்டேனே.
நம்மெல்லாம் எல்லாமே பேசுவாங்க. பேச தெரியாம வந்திருக்காங்க.
அப்ப என்ன பேசினாலும் பேசிடுவேன்.
என்ன வேணாலும் பேசுறாங்க இங்க வந்திருக்கான்.
பாலும் தெய்வனும் பாகும் பொறுப்பு இவை நாளும் உலகம் உட்கார்ந்துருவேன். கோபத்தை துங்க கரும்புக்கு தூமணியை நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்று விட்டா அப்படின்னாங்க. சொல்லு.
மாணவன் அண்ணா வனவன் வனவன் ஆனவன் அண்ணா நானே நானும் ஏனமா மானா. தங்கச்சி நினைக்கணும் ஹிந்தியில பேசுறேன் அப்படின்னு. மாணவன் அண்ணா வனவன் வனவன் மாணவன் வந்தா நானே நானும் ஏனமா மானா முன் முன்னி முன் முன்னே நன்னிலும் ஆனா மணிமேனி மான் சொல்லியிருக்காங்க.
கெடுவாய் மண்மே கவிகள் வரவாத இடுவாய் விடுவாய் இரண்டாம் இடுவாய் சுடுவாய் நினைவாய் தூளுடைய விடுவாய் விடுவாய் மணி யாமே அப்படின்னாங்க.
துணித்து தரித்து தோகை கூத்தாட கடிவர்த்து காட்டு காடு சொல்லியிருக்காங்க.
சிவசிவ என்கிறார் தீவினையார், சிவசிவ என்ற தீமையை வாடும், சிவசிவ என்ற தேவர் மாவர், சிவசிவ என்பது சிவகதி தானே அப்படின்னாங்க.
நேரு நேர விட்டு நேர விட்டு நேர விட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
ஒப்புதல் முகமது உபசரித்து உண்மை பேசி உப்பில்லா கூழ் பார்த்தால் உண்மை பண்ணுவாங்க. முப்பது மணி புகம் கருத்து இடுவாராயின் கப்பிய பேசினோடு கடுமை செய்வாங்க.
பாதுகாப்பு பிள்ளை என்ன வந்தவனால என்ன யாதவர் யாதென்றும் இல்லை என்றா சொல்லியிருக்காங்க.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக பண்ணாங்க.
அகழ்வாரை தாங்க நிகழ்வார் தம்மை இகழ்வார் பொருட்ட தலை சொல்லியிருக்காங்க.
அகல முதல எழுத்துல ஆறு உலகத்தை எவ்வளவு பண்ணாங்க.
நம்ம ஆளுநர் உலகத்தே உலகம் சொல்லியிருக்காங்க.
துப்பாக்கி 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 எதுவும் மழை பண்ணாங்க.
துப்பாக்கி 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 ரெண்டு துப்பாக்கி நூறு ரூபா.
என்னத்தை கொண்டாட மூவிருந்தா அவர்களே நான் என்ன பேசிக்கிட்டேன், நீ என்ன பேசிக்கிட்ட? நம்ம நாய் அடிச்சுக்கிற மாதிரி
அப்புறம் எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை பேசுங்க, தெரியாத விஷயத்தை பேசுங்க.
தெரியாத விஷயத்தை பேசவா?
ஆமா,
தட்டிட்டா தாவுது, தட்டிட்டா தாவுது.
நான் வந்த ஏதாவது ஒரு இது பேசணும். நானு
இப்ப என்ன பேசுற அப்படி?
நான் தத்திட்டு திருத்தி புடிச்சுங்கிறேன். நான் பாட்டில் ஜவனேன்னு இருக்கேன்.
உனக்கே ஆம்பளைக்கு மாதிரி கோவம் வருது.
இப்ப நான் பாட்டில் ஏதாவது பேசணும் நானு.
இப்ப நானும் ஒண்ணு தவறா பேசலையா?
ஏங்க இப்பதான் நீங்க பேசுனீங்க.
தட்டிட்டா தாதுவி தத்தாதி துத்தின் தாதி
துட்டு துட்டு
என்னது? கசட தபர வல்லினம்
இஸ்ரேல் என்ன
ஞங்கன நமன மெல்லினம்.
கிண்டல் பண்ணக்கூடாது.
என்ன கிண்டல் பண்றேன்?
தமிழ் நிமிடங்க
ஞங்கன நமன மெல்லினம்
தமிழ என்ன வண்ணம்
எரள வடல இடையினம்.
அதே வரலை. அப்புறம் யாரால வரல.
சரி, புராணம் தெரியுமா? இதிகாசம் தெரியுமா?
ஏங்க இதிகாசம் அப்புறம் தெரியாதா?
தெரியும்.
எங்க எல்லாம் தெரிய வேண்டியதானே வந்திருக்காங்க.
ராமாயணம் தெரியுமா?
தெரியும்.
ராமாயணத்துல கதாநாயகன் யாரு?
ராமாயணத்துல கதாநாயகன் யாருன்னா
ம், அங்கே அத்தனை போயிட்டு கேட்க போற?
ராமாயணத்துல கதாநாயகன் யாருன்னா பேர் என்னவோ பேசிட்டாங்கல்ல பஸ் ஸ்டாண்ட்ல, கமலஹாசன்.
அவர் சொல்றதை நீ சொல்றியா? ராமாயணத்துல கதாநாயகன் ராமன்.
ராமன்.
ராமனோட பிறந்தவங்க ராமனை சேர்த்து மொத்தம் எத்தனை பேரு?
ராமனோட வந்து அண்ணன் தம்பி நாலு பேர்.
அண்ணன் தம்பி நாலு பேர் பேரை சொல்லு பாப்பா.
ராமன்,
ராமன்,
டக்கு டக்குன்னு சொல்லுவா. ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருகன்.
ராமன், பரதன், லட்சுமணன். எப்ப
எப்போவா இவங்க அண்ணன் தம்பி நாலு பேருங்க.
யார் யார் சொல்லியா?
ராமன், பரதன், லட்சுமணன்,
ராமன், பரதன், லட்சுமணன்.
சத்ருகன்.
எப்ப
அண்ணன் தம்பி நாலு பேர் யாருக்கிறே? அப்புறம்
எப்ப? யோ, அது சத்ருவன் இல்லையா, சத்ருகன்.
சத்ருகன் ஒரு எழுத்து மாறி போச்சோ?
சரி, அது இருக்கட்டும். இன்னொரு கேள்வி கேட்கிறேன்.
நல்லா கேளுங்க என்ன.
கேட்கிற கேள்விக்கு பதில் வந்துடணும்.
ஆமா,
ஆனா நான் பயன்படுத்துற வார்த்தையை நீ பயன்படுத்தக்கூடாது.
இதுதானே என்ன பெரியது.
ஆ சரி. பச்சை பாம்பு நிறம் என்ன நிறம்?
பச்சை பாம்பு
ஏய் ஏய், நான் சொன்ன வார்த்தையை நீ சொல்லவே கூடாது.
சரி,
ஆனா சரியான பதில் வந்து சேரணும். பச்சை பாம்பு நிறம் என்ன நிறம்?
மஞ்சள்.
ஏய், பச்சை பாம்பு எங்க பச்சை நிறத்துல இருந்துச்சு?
ஏ அப்புறம் பச்சைன்னு சொல்லக்கூடாதுங்கிற.
சரி, அதை விடு. காட்டுல தீ வச்சா என்ன தீ?
அது காட்டு தீ, வீட்டு தீ, மரத்தீ,
வீட்டுல தீ பிடிச்சா? மரத்துல தீ பிடிச்சா? புல்லுல தீ பிடிச்சா? ஏய் சரி, தங்க செயினை உருக்குனா என்ன வரும்?
தங்கம் வரும், வெள்ளி வரும், சைக்கிள் தான் இனிமே வரும்.
வெள்ளி செயினை உருக்குனா? சைக்கிள் செயினை உருக்குனா?
நீ தங்கம்லாம் வராது.
சரி, மிளகா பொடி எதுல இருந்து வருது?
அது எல்லாருக்கும் மருந்து குடிச்சு போத வந்து சாகதான் வரும். தங்கம் வாங்க போனா
சரி, மிளகா பொடி எதுல இருந்து வருது?
போனா அப்படி இருந்தா அதுதானே.
மிளகா பொடி எதுல இருந்து வருது?
இது எதுல இருந்து வருது தெரியுமா?
கியா
மிளகா பொடி வந்து அண்ணே மிஷின்ல இருந்து வருது.
என்ன மிஷின்ல இருந்து வருது?
கருத இருக்கிற மிஷின்ல.
அடா, கருத இருக்கிற மிஷின்ல எப்படா மிளகா பொடி வருது?
ஐயா நீ மட்டும் கேட்கல, பச்சை பாம்பு பச்சை.
சரி, திணையத்தூர் கார்த்திக் ராஜா பிறந்த ஊர் எந்த ஊரு?
திருநெல்வேலி கார்த்திகராஜா பிறந்தது தேவட்ட பெரியார் பத்தில மூணாம் நம்பர் ரூம்ல. சித்ரா நரசு.
சரி இருக்கட்டேன், என்ன கூந்தலுக்கு வந்திய?
என்ன கூந்தல்கா? இங்க கூந்தல்லாம் இல்ல. நீங்க என்ன விஷயம் பாத்தீங்க?
ஒரு சத்தம் கேட்டுச்சு. சரி, நான் யாரு தெரியுமா முதல்ல? அபிஷேக பிரியா சிவா. என்னய்யா காத்து போச்சு?
வயித்த எப்பத்தான் வயித்த வேலை குத்துது என்ன?
சரி, நான் நாரதன்.
நீங்க நாரதர்.
ஆமா,
நாரதர் எங்க இருந்து வரீங்க?
மேடூர்ல இருந்து வரேங்க.
மேலூர்ல இருந்து எப்படி வந்தீங்க?
சன்மார்க்கம், தாச மார்க்கம், சர்பத மார்க்கம், ககன மார்க்கம்.
எப்படி வந்தீங்கன்னா வந்தேன்னா முடிஞ்சு வச்சு. சன்மார்க்கம் சர்ப்பத்தை குடிச்சேன், நீங்க கட்டிங்க சர்ப்பத்தை சர்ப்பத்தை குடிங்க, அது எனக்கு தேவையில்லை.
சரி,
நீங்க எப்படி வந்தீங்கன்னா?
காற்றோடு காற்றாக பறந்து வந்தேன். நான் வருவது போது யாருக்கும் தெரியாது.
நீங்க பறந்து வந்தீங்க.
பறந்து வந்த ஆகாய மார்க்கமாக.
நீங்க நீங்க பறந்து வந்தாலும் புழு புழுந்தே இருக்கு.
ஆமா. ஏய், என்ன சொல்ற?
நீங்க அப்படி வரலைங்கிற
வந்தவன் நான் இருக்க, நீ எப்படி இல்லைன்ற?
வரலைங்கிற அப்புறம் வந்தவனா இருக்காரு.
ஏய்,
அப்புறம் நான் நானே பொய்யா சொல்றேன்?
எப்படி சொல்ற சொல்லுவாமா.
ஐயா வரலைங்கிற அப்புறம் அப்படி வந்தேன் அப்படி வந்தேன்னா ஏன்னா அஞ்சே முக்காலுக்குலாம் அங்க மேல பட்டுல வண்டி எடுத்துட்டேன்.
எட்டு முப்பது கிலோ ஊர்ல வந்து இடம் முடிச்சுட்டேன். பன்னெண்டு மணியா போல வந்து மயிலை பிடிச்சிட்டு இருந்தா பன்னெண்டரைக்கு இந்த தூச்சட்டியை புட்டிங் பண்ணேன்.
தூக்கு சட்டியா? ஏய் மகன் யாருன்ற பெயர் ஐயா இது?
எது இது? நூறு நாளைக்கு சோறு ஒரு தூச்சட்டி.
தூக்கு சட்டியா? ஏய் மகன் யாரியா?
சரி, இப்ப நீங்க நாலு தான் நீங்க மேல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமா, சிருஷ்டி கர்த்தா
உங்க அப்பா யாரு? திருச்சியில இருக்கிறாரா?
திருச்சியில கத்தினாரா? அட மொட்டனாக்கு முண்டை பிரம்மாயா?
பிரம்மா மைனா. சரி சரி, அப்பா நல்லா இருக்காரா?
நல்லா இருக்காருப்பா. என்ன என்னமோ தெரிஞ்ச மாதிரி பேசுற.
யா எங்க தெரியாம சரி, வியாபாரம் நல்லா போகுதுடா.
வியாபாரமா? ஏய் என்ன வியாபாரம் பண்றது எங்கப்பா?
இந்த பிளாக்ல சரக்கு விட்டாரு அவருமே.
ஏய் நீ சொல்றது பரமன், நான் சொல்றது பிரம்மன்.
சரி சரி, இந்த இந்த விவரம் மைனா. சரி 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 சரி. உங்க அப்பா என்ன வேலை பார்க்குறாங்க?
எல்லாத்தையும் படிக்கிறேன் ஐயா. நான்கு வழி எழுதி விட்டும்.
படைக்க தொழில் பார்க்குறாங்க.
ஆமா, எங்கம்மா வெள்ளை கலை உடுத்த வெள்ளை படி உண்டு.
உங்க அம்மா?
சரி விடு. வெள்ளத்துல கட்டிக்கிட்டு தாமரை தண்ணிக்குள்ள உட்காந்துருக்காங்களே.
ஆ, அப்படி கேளுங்க.
ம்
அந்த வெள்ளத்தில் கட்டிக்கிட்டு தண்ணிக்குள்ள அந்த அம்மா மைனா.
தண்ணிக்குள்ள தாமரையில உட்காந்துருக்காங்களே. ஆ ஆமா.
சரி, உங்க அம்மா தண்ணிக்குள்ளே தாம்பல உட்காந்துருக்காங்களே.
ம்
ஏய் குழம்பு எங்க போய் உட்கார ஓடி எங்க போய்? உங்க அம்மா தண்ணிக்குள்ளே தாம்பல உட்காந்துருக்காங்களே, வெளியே தள்ளி எப்படி போடுவாங்க?
ம் எங்களுக்கு நரை நிறை மூப்பு பிணி சாக்காடு அப்படிங்கிற ஐந்து எங்களுக்கு கிடையாது. ஆனா ஐம்புல கட்டு சோறெல்லாம் சாப்பிடறதில்ல, காற்றை மட்டுமே ஆகாரமாக உட்கொள்ளக்கூடியவர்.
ஐயோ, வெறும் வண்டும் கொசுமா தங்குற இடத்துக்கு நம்ம வந்திருக்கோமோ?
குளிக்கணும். நான் நினைக்கிறேன் வருதா மேல?
உங்களை வர நீ வர அம்பிட்டு விஷம் தடவி இருக்கிய.
ஏன் டேய் வாசனை திரவங்கயா?
சரி சாமி, இப்ப என்ன விஷயம் வந்திருக்கிய?
ஒரு சத்தம் கேட்டுச்சே.
சத்தம் உள்ள லேடிஸ் இருக்காங்க.
அப்படின்னா அப்படின்னா என்ன?
டூ லேடிஸ், பொம்பளை ஆள் ரெண்டு பேர் இருக்காங்க.
அப்படி சொல்லியா? பெண்கள் இருக்காங்க.
ஆமா, ஒண்ணு என் ஆள் ஒண்ணு இருக்கு, என் தங்கச்சி ஒண்ணு இருக்கு.
யார் யாரு? உன் கூட பிறந்தவங்க எத்தனை பேர் சொன்ன முதல்ல?
நாங்க அண்ணன் தம்பி ஏழு பேர்.
ஏழு பேர் ஆனா பெண்ணா?
ஆணு.
ஏழு பேர் ஆண் தானே?
ஆமா, பெண்ணு நாங்கள் எடுத்து வளர்த்தது காட்டுல.
அப்புறம் எப்படி தங்கச்சி? யார் எடுத்தது? யாரு பார்த்தது?
நான் எங்க அப்பா எங்க அண்ணன் எல்லாரும் வேட்டையாடி போயிட்டு போயிட்டு பள்ளத்துல குகா குகான்னு கத்தி கடிச்சு பொம்பளை பிள்ளை.
சரி, யார் பார்த்தது?
அந்த பார்த்து
யார் தூக்குனது?
அந்த பொம்பளை பிள்ளை.
என்ன புள்ள? பொம்பளை புள்ள எப்படி கண்டுபிடிச்ச?
அக்கா
டேய் எங்கடா வீடு கேட்கிற அறிவிட்டவனே? டேய் இங்க வாடா. முட்டாப்பல இங்க வாடா. அங்கே என்ன போய் கேட்டுருக்க? அதுவும் ஒரு ஆம்பளை ஆள்கிட்ட கேட்காம பொம்பளை ஆள்கிட்ட போய் கேட்டுருக்க.
ஏங்க வயதான அடிச்சான்னு தெரியும்.
நீ நீ தானே கண்டுபிடிச்ச?
அது எப்படி தெரியும்?
சரி, உன் தங்கச்சி பார்க்கலாமா இல்ல?
அதுக்கு மேல யாரு அந்த வேலை மட்டும்தான் பார்க்கல பாரு.
கூட்டி கொண்டு விடு. அதை அதை எதுக்கு கூட வச்சுக்கிட்டு?
ஆனா இவ்வளவு கூட்டிட்டு போனா இருபது ரூபா கொடுக்க மாட்டாங்க.
ஐயோ வேண்டாம்ப்பா.
ஐயாரே.